மகோற்சவ திருவிழாவிலே அலங்காரமாக அம்பாளை வசந்த மண்டபத்திலே அங்கே பஞ்சாராட்டி காண்பிக்கின்ற மகோற்சவ குருவினுடைய நெறிப்படுத்தலுக்கு அமைவாக வழிபாடுகள் சிறப்பாக அமைகின்ற நேரத்திலே அம்பாளும் ஆரோகணிக்க அங்கே அடியார்கள் கற்பூரச் சட்டியினாலே அம்பாளை ஆராதிக்கிறார்கள். அவர்கள் வழிபாடு தங்கள் வேண்டுதல்களுக்காக கற்பூரச் சட்டி ஏந்தினாலும் இப்பொழுது அம்பாளை தங்கள் சிரசிலே வைத்திருக்கின்ற கற்பூர சட்டிகளினால் ஆராதனை செய்கிறார்கள்.
அம்பாளை அலங்காரமாக சிங்க வாகனத்திலே, அதாவது அங்கே தண்டிகை என்று சொல்லுவார்கள், உள் வீதியிலே அம்பாளை எழுந்தருளச் செய்கின்றது, ஆரோகணிக்க செய்கின்ற நிகழ்வு இப்பொழுது அலங்காரமாக சிறப்பாக அமைந்து கொண்டிருக்கின்றது. பிம்ப வழிபாடு இப்பொழுது சிறப்பாக ரதத்திலே அம்பாளை ஆரோகணிப்பதற்காக உள்வீதி பிரதர்சனமாக அம்பாள் ஆரோகணிக்கின்ற வேளையிலே தேவர்கள் பூமாரி பொழிவது போன்று அங்கே மலர் மாறி பொழிந்து கொண்டிருக்கின்றார்கள் சிவாச்சாரியார்கள். எல்லாம் வல்ல சிவகாமி அம்பாளுடைய அடியார்கள் தொண்டர்கள் அம்பாளுடைய எண்ணத்திலே அம்பாளை தங்கள் தோளிலே எழுந்தருளச் செய்து கொண்டிருக்கிறோம். அம்பாள் எங்களை வாழ வைக்கிறாள். அம்பாளின் திருவழிக்கு நாங்கள் என்னாலும் அவள் திருவடியை நாங்கள் வணங்குகின்ற பக்குவம் வேண்டும் அம்மா என்ற வேண்டுதல்களுடன் இப்பொழுது அம்பாள் உள் வீதி பிரதர்சனமாகி அங்கே யாகாதி காரியங்கள் நிறைவாகி வெளி வீதியிலே தேரிலே ஆரோகணிப்பதற்கு எழுந்தருளுகின்ற நிகழ்வுகளும் மங்களவாத்திய கலைஞர்களுடைய மங்களவாத்தியங்கள் ஒலிக்க, வேத மந்திரங்கள் ஒலிக்க, திருமுறைகள் ஒலிக்க, நாம வதனை வானலாவ ஒலிக்க இங்கே அம்பாள் தேரிலே ஆரோகணிக்கின்ற நிகழ்வு எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கின்ற நிகழ்வு. நாங்கள் மானிட பிறவியிலே பெற வேண்டிய பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை, அறிவறிந்த மக்கட்பேரல்ல பிற. மூதாதையர்கள் இந்த ஆலயத்தை சூழவுள்ள மக்களையும் அம்பாளுடைய மக்களையும் அறிவு அறிந்தவர்களாக அம்பாள் உண்மையாகவே இந்த கிராமத்திலே இந்த நகரத்திலே அவர்களை தோன்றுவதற்கு வழிகாட்டி இருக்கின்றாள். அதனைத்தான் இந்த ஆலயத்திலே நான் பார்க்கிறேன். மண்ணினிற் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் மன்னலார் நல்விழா பொலிவு கண்டார்தல் உண்மையாமெனில் உலகர் முன் வருகன உரைப்பார். அந்த அமைவுக்கு இந்த பாடலுக்கு ஏற்ப பிரதம சிவாச்சாரியார் ஐயா அவர்கள் மண்ணினிற் பிறந்த ஒவ்வொருவரும் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் நல்விழா. இங்கே அம்பாளுடைய நல்விழாவை அனைவரும் பார்த்து மண்ணினிற் பிறந்த பயனை அனுபவிக்கின்ற வகையாக நெறிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அடியார்கள் தொண்டர்கள் பிரதம சிவாச்சாரியார் ஐயா அவர்கள். உண்மையிலேயே சிவகாமி அம்பாளுடைய திருவருள் இங்கே பொழிந்து கொண்டிருக்கின்றதை அடியேன் உணரக்கூடியதாக இருக்கின்றது. அம்பாளை ஆராதிக்கின்ற சிவாச்சாரியார் ஐயா அவர்கள் நிற்கின்ற பக்குவம் ஒரு தனித்துவமானது. இப்பொழுது எல்லோரும் அரோகரா கோஷம் முழங்க அம்பாளுக்கு பஞ்ச நொடுங்குகின்ற பஞ்சாராத்தி காண்பிக்கப்படுகின்றது. பஞ்சப்புலன்கள் ஒடுங்கி மனம் ஒருநிலைப்படுத்தப்பட்டவர்களாக அம்பாள் ரதத்திலே சரியை கிரியை யோகம் ஞானம் என்று சொல்லுகின்ற 4 சக்கரங்களை கொண்டு 4 பாதங்களும் 4 சக்கரங்களாக அமைய எங்களுடைய உள்ளமாகிய நெஞ்சிலே, அதாவது இருதய பீடத்திலே ஒரு மனிதனுடைய உருவுக்கு அமைவாக அந்த இருதய பீடத்திலே அம்பாள் ஆரோகணிக்க செய்கின்ற நிகழ்வு இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. மட்டுமல்லாமல் அம்பாளின் திருமுன்பு பல்லாயிரக்கணக்கான தேங்காய்களை குவித்து வைத்திருக்கிறார்கள். தேங்காய் அடிப்பதற்கு ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படுகின்ற 3 மலங்களும் ஒரு தேங்காயினுள்ளே உள்ளடக்கம். வெள்ளை பதார்த்தம் மாயை, கன்மம் அந்த இளநீர், மேலே இருக்கின்ற சிரட்டை எங்களுடைய ஆணவம், மூலமலம், சகசமலம், இருள்மலம், இருளிலும் கொடிய மலம். இருள் தன்னை காட்டும், பிறபொருளை காட்டாது. ஆணவம் தன்னையும் காட்டாது, பிறபொருளையும் காட்டாது. அந்த வகையிலே இங்கே தேங்காய் அடிக்கின்ற பொழுது ஆணவமலம் சிதறடிக்கப்படுகின்றது, மூலமலம் சிதறடிக்கப்படுகின்றது. அடியார்கள் தங்களுடைய மல ஒடுக்கம்தான் ரதோற்சவ பெருவிழா என்பதை உணர்ந்து கொள்ளுகின்ற பக்குவந்தான் இந்த உற்சவத்திலே அடியார்கள் ஆயிரக்கணக்காக நாலா திசைகளிலும் இருந்து வருகை தந்து இந்த ஆலய வளாகத்தை நிறைவு செய்திருக்கிறார்கள். காலையிலே இயற்கையாக வருண பகவான் வந்து இந்த பூமாதேவியை குளிரச் செய்து சுத்தப்படுத்தி அம்பாளை இந்த திருவிழாவிலே எழுந்தருளச் செய்திருக்கின்ற பக்குவத்தை அடியேன் எண்ணி பார்க்கிறேன். அரிதினும் அரிது மானிடராக பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பிறந்த காலையில் தானமும் தவமும் தான் நயத்தல் அரிது என்று இவ்வாறு ஔவையார் அப்படியே அருளிக்கொண்டு செல்லுகிறார். இங்கே தானம் தவம் இரண்டையும் சரியாக இந்த பதியிலே சிவகாமி அம்பாள் தன்னுடைய திருவருளை கொடுக்க தானம் கொடுக்கின்ற பக்குவம், தவம் செய்கின்ற பக்குவம் இங்கே அம்பாளை அரோகரா கோஷம் முழங்க எல்லோருடைய இருதய பீடத்திலேயும் அங்கே அம்பாள் தேரிலே ஆரோகணிக்கின்ற எல்லோரும் நாங்கள் தேர்வடம் பிடித்து விட வேண்டும் என்ற ஆவல் ஒரு புறம் இருக்க, இங்கே இந்த ரதத்திற்கு பக்கத்திலே புதிதாக நிர்மாணித்துக் கொண்டிருக்கின்ற அந்த சித்திர தேரை அடியே நோக்குகின்றேன். உண்மையிலேயே நாளைய தினம் இங்கே இந்த தேருக்கு, சித்திர தேருக்கு, அம்பாளுக்கு புதிதாக நிர்மாணித்துக் கொண்டிருக்கின்ற சித்திர தேருக்கு, 9 நவகோண தேருக்கு அந்த பவளக்கால் நாட்டுகின்ற நிகழ்வு இடம்பெறுவதாக அடியேன் அறிகிறேன். உண்மையிலேயே பவளக்கால் நாட்டினால் அடுத்த உற்சவத்திலே தேர் ஓடும் என்பது சைவ சமய மரபிலே நாங்கள் அறிந்த உண்மை. இவற்றிற்கெல்லாம் மூலதனமாக புலம்பெயர்ந்து எங்கள் நாடுகளிலிருந்து அம்பாளின் அடியவர்கள் பல்லாயிரக்கணக்கானோர் எல்லா நாடுகளிலும் சீருடனும் சிறப்புடனும் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற அம்பாளனுடைய அருளை பெற்றவர்கள் முன்னரும் அள்ளி வாரி வழங்கிய நிதிக்குவியலிலே இந்த ஆலயம் பெருமெருகூட்ட பெற்றிருக்கின்றது. அதே போன்று தொடர்ந்தும் அவர்களுடைய தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின், உண்மையிலே தானமும் தவமும் இந்த பூமியிலே Thillaiyampathy யிலே சிவகாமி அம்பாளுடைய திருமுன்பு நிறைவாக இருக்கின்றது என்பது இன்று காலையிலே வருண பகவான் இங்கே அள்ளி வாரி வழங்கிய அந்த மலையை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று ஆலயம் பூலோக கைலாசமோ என்று பார்க்கின்ற பக்குவத்தில் இருக்கின்றது. ஆகவே தானம் தவம் இரண்டும் அரோகரா. இப்பொழுது அம்பாளுக்கு பஞ்சாராத்தி காண்பிக்கப்படுகின்றது. அடியார்கள் தேங்காய நிலத்திலே அடிக்க வேண்டும். அப்பொழுது எங்களுடைய ஆணவம் சிதறடித்து விடும். நாங்கள் கையின் இரண்டு நாளோ அல்லது மேலே உயர்த்தி அடிப்பதனாலோ அந்த கன்மம் எங்கள் தலையிலே ஊற்றப்படுகின்ற பொழுது, இளநீர் ஊற்றப்படுகின்ற பொழுது அந்த கன்மத்தை சுமப்பவர்களாக நாங்கள் மாறிவிடுவோம். அதனாலேதான் நிலத்திலே சிதறடித்து இந்த ஆணவம் இன்றுடன் எங்களை விட்டு விலகிவிட வேண்டும், சிதறிவிட வேண்டும் என்று அம்பாளை வேண்டுகின்ற வேண்டுதல் தான். பல்லாயிரக்கணக்கான அன்பர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தேங்காயாக கொண்டு வந்து மலை போல் குவிக்கின்ற பக்குவம் அம்பாளின் திருவருளிலே திளைத்தவர்கள் என்பதை அங்கே உணர்த்தி கொண்டிருக்கின்றது. அடியார்கள் சிறுவர்கள் பெரியோர்கள் என்ற வேறுபாடின்றி எல்லோரும் சைவ சமய கலாசாரத்திலே தேர் வடம் பிடிக்கிறார்கள். ஒரு பகுதியிலே பெண்கள் ஒரு புறமாக, ஆண்கள் ஒரு புறமாக, இன்னும் பிரதம சிவாச்சாரியார் ஐயா இருக்கின்ற மணி ஒலிக்கின்ற பொழுது சறுக்குக்கட்டை போடுகின்றவர்களும் அவதானிக்கவும், இங்கே கற்பூர சட்டியை ஏந்தி வருகின்ற பெண்ணடியார்களை அடியே நோக்குகின்ற பொழுது உள்ளம் குளிர, உள்ளம் அதாவது உள்ளத்திலே இருக்கின்ற உள்ள குமுறல்கள் எல்லாவற்றையும் இந்த தீப ஆராதனையின் ஊடாக அம்பாளிடம் சமர்ப்பிக்கிறார்கள். இந்த கற்பூர சட்டி ஏந்தி.
தே உள்ளம் உருக. ஊர் கூடி வடம் பிடித்தே உளம் உருக.
ஊர் கூடி வடம் பிடித்தே உளம் உருக சித்திர தேர் ஏறி வலம் வந்தாள் தேவி சிவகாமி. ஊர் கூடி வடம் பிடித்தே உளம் உருக சித்திர தேர் ஏறி வலம் வந்தாள் தேவி சிவகாமி. ஊர் கூடி வடம் பிடித்தே உளம் உருக. வாராகி வைஷ்ணவி வளந்திகழ் Kondavil. வாராகி வைஷ்ணவி வளந்திகழ் Kondavil சீர்மேவு Thillaiyampathy சிவகாம சுந்தரி. சீர்மேவு Thillaiyampathy சிவகாம சுந்தரி. ஊர் கூடி வடம் பிடித்தே உளம் உருக சித்திர தேர் ஏறி வலம் வந்தாள் தேவி சிவகாமி. ஊர் கூடி வடம் பிடித்தே உளம் உருக. தேரின் திருத்தொங்கல் வாகும் மாலை சூட நாதஸ்வரகானம் நாதத்தவில் ஒலிக்க. தேரின் திருத்தொங்கல் வாகும் மாலை சூட நாதஸ்வரகானம் நாதத்தவில் ஒலிக்க. பேரின்ப பக்தர் விழி பெருகி கண்ணீர் சொரிய. பேரின்ப பக்தர் விழி பெருகி கண்ணீர் சொரிய. ஊரின் புறக்கோண்டாவில் உல்லாசி பவனி வந்தாள். ஊரின் புறக்கோண்டாவில் உல்லாசி பவனி வந்தாள். ஊர் கூடி வடம் பிடித்தே உளம் உருக சித்திர தேர் ஏறி வலம் வந்தாள் தேவி சிவகாமி. ஊர் கூடி வடம் பிடித்து உளம் உருக. புன்னகை பூரிந்தருள் பொலிவுற தந்தனள்.
புன்னகை புரிந்தருள் பொலிவுறத் தந்தனள். அன்னவள் வரதமும் அபயமும் காட்டினாள். அன்னவள் வரதமும் அபயமும் காட்டினாள். என்ன குறை எமக்கு எங்கள் தாயிருக்கும் போது, என்ன குறை எமக்கு எங்கள் தாயிருக்கும் போது, இன்னமுத தாயன்பால் என்றும் எமை காத்திடுவாள். இன்னமுத தாயன்பால் என்றும் எமை காத்திடுவாள். ஊர் கூடி வடம் பிடித்தே உள்ளம் உருக சித்திர தேர் ஏறி வலம் வந்தாள் தேவி சிவகாமி. ஊர் கூடி வடம் பிடித்தே உள்ளம் உருக சித்திர தேர் ஏறி வலம் வந்தாள் தேவி சிவகாமி. சிவகாமி தேவி சிவகாமி, சிவகாமி தேவி சிவகாமி, சிவகாமி சிவகாமி தேவி சிவகாமி.